நிவர் புயலால் தமிழகத்திற்கு நெருக்கடி. மாநில அரசுடன் மத்திய அரசின் கப்பல், விமானம், ரயில்வே துறைகளும் தொலைத்தொடர்பு துறையினருடன் பேரிடர் மீட்புக் குழுவினரும் களத்தில் இறங்கினர். தமிழக வங்கக்கடல் பகுதியில் உருவாகியுள்ள நிவர் புயல் மேலும் வலுவடைந்து வட தமிழக கடல் பகுதிகளை பலமாக தாக்க வாய்ப்பு உண்டு என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள தாழ்வு நிலையின் தற்போதைய நிலவரம் குறித்தும் இது புயலாக மாறி தமிழகம், புதுவை, ஆந்திர கடலோர பகுதிகளில் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை பாதிப்பை ஏற்படுத்தும் என இந்திய வானிலைத்துறையின் தலைமை இயக்குநர் விளக்கினார். இதை அடுத்து பிரதமர் மோடி அவர்கள் மற்றும் உள்துறை அமைச்சர் Amith ஆகியோரின் அவசர உத்தரவின் பேரில் தேசிய நெருக்கடி மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற்றது. மத்திய அமைச்சரவை செயலாளர் திரு ராஜீவ் கௌபா தலைமையில் காணொலி காட்சி மூலம் இது நடைபெற்றது. இதில் வங்கக்கடலில் புயல் உருவாகும் சூழல் உள்ளதால் அதை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்கும்படி தமிழகம், புதுவை மற்றும் ஆந்திர பிரதேச தலைமை செயலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட தமிழகம், புதுவை மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்களின் தலைமை செயலாளர்கள் புயலை எதிர்கொள்ள முழு அளவில் தயார் நிலையில் இருப்பதாக தேசிய நெருக்கடி மேலாண்மை குழுவிடம் தெரிவித்தனர். தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் இதர அமைப்புகளுடன் இணைந்து இந்த புயல் சவாலை எதிர்கொள்வோம் என்று அவர்கள் தெரிவித்தனர். மத்திய உள்துறை, மின்சாரம், தொலைத்தொடர்பு, விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து மற்றும் சுகாதார அமைச்சகத்தின் செயலாளர்கள், ரயில்வே வாரிய தலைவர், தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் உறுப்பினர் செயலாளர், தேசிய பேரிடர் மீட்புப் படை தலைமை இயக்குநர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சக பிரதிநிதிகள் ஆகியோர் மூன்று மாநிலங்களுக்கும் தேவையான ஏற்பாடுகளை செய்வதாகவும் உதவிகளை அளிப்பதாகவும் தேசிய நெருக்கடி மேலாண்மை குழுவின் கூட்டத்தில் தெரிவித்தனர். இந்நிலையில் புதுதில்லியில் இருந்து முப்பது பேரிடம் மீட்பு சிறப்பு படைகள் இங்கு வந்துள்ளதாகவும் அவர்கள் மாநில அரசு அதிகாரிகளுடன் தொடர்பில் உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மரங்கள் விழுந்தால் அவற்றை உடனுக்குடன் அப்புறப்படுத்தவும் தாழ்வான பகுதிகளில் மக்களை மீட்டுச் செல்லும் நவீன உபகரணங்களுடன் அவர்கள் தயாராக இருப்பதாக கூறப்பட்டுள்ளது.